வணக்கம், நான் பூங்கதிர்வேல் அழகர்சாமி. இயற்கை வேளாண்மை பொருட்களின் நன்மைகள் பலவாறு உள்ளன. அது பற்றிய சில கூடுதல் தகவலை பகிர்ந்து கொள்ளலாம். சுகாதாரம் என்பதே மனிதர்களுக்கு முதன்மையான நன்மை. இயற்கை விவசாயத்தில் ரசாயனங்கள் மற்றும் பூச்சிக்கொல்லிகள் பயன்படுத்தப்படவில்லை. அதனால் உணவு பாதுகாப்பும் சுகாதாரமும் மேம்படும். இது உடலில் உள்ள விஷங்களை குறைக்க உதவுகிறது. இயற்கை உற்பத்திகள் பொதுவாக அதிக விலை அல்லது விற்பனை விலையை கொண்டுள்ளதால் விவசாயிகளுக்கு அதிக வருமானத்தை உருவாக்குகிறது. இயற்கை விவசாயம் சுற்றுச்சூழலுக்கு அழிப்பை அதிகரிக்காமல் நிலத்திற்கான ஆரோக்கியத்தை பேணுகிறது. இயற்கை விவசாயம் அனைத்து உயிர்வாழ்வுகளுக்கு தேவையான கடுமையான நுண்ணுயிர்களை மற்றும் நிலத்தின் நன்மையை பேணுகிறது. இது நல்ல நிலத்தை தக்க வைப்பதுடன் மற்றும் அடுத்த தலைமுறைக்கும் பயன்படுவதற்காக அமைக்கிறது. இயற்கை விவசாயத்திற்கு ஆதரவான விவசாயிகள் மற்றும் உற்பத்தியாளர்கள் மக்களுக்கு இயற்கை உணவு, விதைகள் மற்றும் உணவுப் பொருட்களின் நன்மைகள் பற்றி அதிக மரபுகளை பகிர்ந்து கொள்ளும் வாய்ப்புகள் சமீப காலமாக அதிகரித்து வருகிறது. 2024ஆம் ஆண்டில் இந்தியாவிலிருந்து ஏற்றுமதியாகும் Organic உணவுகள் மதிப்பு மிகவும் மாற்றமடைந்துள்ளது. 2023ஆம் ஆண்டில் இந்தியா Organic உணவுப் பொருட்களின் ஏற்றுமதி மதிப்பு சந்தையை பார்க்கும்போது பெரிய மாறுதல்களை அடைந்துள்ளது. 2024ஆம் ஆண்டில் இந்தியாவின் Organic உணவுகள் ஏற்றுமதி மதிப்பு சுமார் 1.5 டிரில்லியன் இந்திய ரூபாயாகும் என்று அறிவிக்கப்படுகிறது. இதற்கான காரணம் வெளிநாட்டு சந்தைகளில் Organic உணவுகளுக்கான தேவை அதிகரித்துள்ளது. Organic உணவுகளை ஏற்றுமதி செய்யும் முக்கிய நாடுகள் அமெரிக்கா, ஐரோப்பா, கனடியா மற்றும் ஜப்பான் ஆகியவை ஆகும். இந்த நாடுகளே தற்போது Organic உணவுக்கு மிகவும் அதிக கவனம் செலுத்துகின்றன. உலகளாவிய Organic உணவுகளுக்கான தேவையும் அதிகரித்து வருவதால் இந்தியா, குறிப்பாக தமிழக விவசாயிகள் அதற்கான விழிப்புணர்வில் இருப்பது நல்லது. நன்றி, வணக்கம்.